Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
palestine israel முடிஞ்சுச்சு, மக்கள் அமைதியாயிட்டாங்க அப்படின்னு மகிழ்ச்சியா இருந்தோம். பார்த்தா திருப்பி சண்டைங்கிற மாதிரியான செய்திகள் நமக்கு வருது. என்ன என்ன நடந்துச்சு? ஹமாஸோட பேசி தானே இது பண்ணாங்க, ஹமாஸும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அரபு நாட்டை சேர்ந்த கொஞ்சம் அந்த இராணுவ படை மாதிரி அங்கே நிற்க வச்சாங்க. அங்கே ஒரு அரசை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஜனநாயகபூர்வமாக இருந்தது. ஐரோப்பிய நாடுகள் சப்போர்ட்டு. ஏப்பா ஐநாலேயே பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிருவாங்க போலயே, அகண்ட ஜியோனிசம் பேசுனவங்களே மனம் மாறிட்டாங்களேங்கிற மாதிரிலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ திருப்பி சண்டைங்கிறாங்க, எப்படி?
சண்டைனா இதை அவங்க விடவே மாட்டாங்க எப்போவுமே. சண்டை நின்றுக்கே தவிர இது வேற வகையில் தூண்டி விடப்பட்டது. இந்த சண்டை நடக்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அங்கே வந்து துக்முஸ் ஃபேமிலி, ஆமாம், துக்முஸ் ஃபேமிலின்னு ஒரு குரூப் இருக்காங்க.
ட்ரைபிள், ஓகே, எங்கே?
பாலஸ்தீனத்திலே இருக்காங்க.
பாலஸ்தீனத்தில்.
இவங்க வந்து அந்த நாட்டு மக்கள் கிடையாது, அந்த நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது. இவங்க வந்து எதுல இருந்துன்னா துருக்கியிலேருந்து ஓடி வந்தவங்க. துருக்கியிலேருந்து போன நூற்றாண்டில் 1900ங்களில் ஓடி வந்தவங்க.
ஓ சரி.
ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 180 வருஷத்துக்கு முன்னாடி துருக்கியிலேருந்து கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, வந்து குடியேறுறாங்க. புரியுதா? அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த காலகட்டங்களில் வந்து குடியேறுனா இவங்க எப்படின்னா, நம்ம ஊரில் பிராமணர்கள் மாதிரி எங்கே போனாலும் அந்த மக்கள்கிட்ட செல்வாக்கு படைத்ததை அதை அப்படியே ஆட்டையை போட்டு அதை அப்படியே கேப்சர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அங்கேருந்து வந்து பாலஸ்தீனத்தில் குடியேறுறாங்க. குடியேறி செல்வாக்கான இடத்துக்கு மாறுறாங்க. அரசியலில் செல்வாக்கு, இதில் செல்வாக்கு, அதில் செல்வாக்கு, ஆயுத குழுவாக.
ஆனால் மைனாரிட்டி தான்.
மைனாரிட்டி தான், அவங்களும் முஸ்லீம் தான், மைனாரிட்டி தான். துக்முஸ்
ஆனால் பாலஸ்தீன தேசிய இனத்தை சேர்ந்தவங்க இல்லை.
கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியே பாலஸ்தீனோட ஒட்டு உறவாடி அவங்க கூட சேர்ந்து சண்டை போடுறாங்க. ஆரம்பத்தில் israel தனிநாடு வர்ற காலகட்டத்தில் அதெல்லாம் அப்படியே கூட அப்படியே இவங்களோட ஒட்டி உறவாடி இவங்களும் ஆயுதத்தை புழங்க ஆரம்பிக்குது. அப்புறம் இஸ்லாம்ன்றான், இஸ்லாமிய படைகள்ன்றான், ஃபட்டான்னு ஒரு அமைப்பு இருக்குது, அது அவங்களோடலாம் உறவு வச்சுக்கிறான். எல்லா இந்த விடுதலை அமைப்பும் சரி, தீவிரவாத அமைப்பும் சரி, எல்லாத்தோடையும் டச் வச்சுக்கிட்டே போயிட்டுருக்காங்க. இப்படியே ரொம்ப நாள் போயிட்டுருக்கு. இவங்களும் ஆயுதம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த துக்முஸ் ஃபேமிலியில் இருக்கவனும் இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி போர் வருது. இந்த துக்முஸ் வந்து இந்த கடத்தலுக்கு முன்போ ஹமாஸ் அந்த 100 சில்லற பேரை கடத்திட்டு வந்ததுக்கப்புறமோ அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வந்து இவங்களை பற்றி பெருசாக வந்து வெளியில் எதுவுமே தெரியாது. ஏன்னா ஹமாஸ் கூடயே சேர்ந்தே சுற்றிட்டு தெரிவாங்க, ஒரு குரூப் மாதிரி. இவங்க ஹமாஸோட ஒரு குட்டி மாதிரி. இப்போ கூட்டணி கட்சி இருக்குல்ல, இப்போ திமுக இருக்குது, இப்போ இந்த கட்சி இருக்குது, யார் வேல்முருகன் கட்சி இருக்குது, சிறிய கட்சி. அது அந்த ஊரை தாண்டினா அது வேலைக்கு ஆகாது, புரியுதா? ஒரு சில கட்சிகள் அந்தந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக அப்படியே ஹமாஸோடையே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் போர் வருது 2000. இந்த போர் வந்தோடனே எல்லாம் வந்து இப்போ முடிவுக்கு வந்துடுது, பேச்சுவார்த்தை முடிஞ்சிருது, ரைட்டா? இதில் இப்போ ரெண்டு குழப்பம் இருக்குது. என்ன குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இந்த போர் நிறுத்தத்துக்கு அடுத்த நாளே ஹமாஸ்ன்றது எல்லாரும் துப்பாக்கி வச்சுருப்பாங்க. ஹமாஸ்ன்றது பாலஸ்தீன போலீஸ் மாதிரி, பாலஸ்தீன இராணுவம் மாதிரி. ஹமாஸ்ன்றது தீவிரவாத இயக்கம் கிடையாது. அது வந்து இஸ்ரேல்காரன் சொல்கிறது இவன் தீவிரவாதின்வான். ஹமாஸ் கட்டுப்பாட்டில் தான் பாலஸ்தீனமே இருக்குது. ஹமாஸோடைய அரசியல் பிரிவோட கட்டுப்பாட்டில் தான் அதிகாரம். அப்பாஸ் இருக்கார், அங்கே உள்ள அறிவிக்கப்படாத ஒரு அதிபராக இருக்காருன்னா கூட அது வந்து அரசியல் இயக்கம். ஹமாஸ் தான் இன்னொரு இப்போ இந்த ஆயுதம் தாங்கிய ஹமாஸ் தான் அந்த ஊரை பாதுகாக்கிறவங்க, புரியுதா? எல்லாமே இந்த தூய்மை பணியாளர்லேருந்து எல்லாமே நியமிக்கிறதோ இல்லை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே ஹமாஸ் தான். இந்த நிர்வாகத்தையே ஹமாஸ் தான் ஃபீல்டில் பார்க்கும், சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து வெளி உலகத்தில் பார்த்தா தீவிரவாதி இவனுக்கு அவனுக்கு சண்டை நடக்குதுன்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் ஹமாஸோடைய கட்டுப்பாட்டில் தான் palestine இருக்குது. திருப்பி இந்த சண்டை நிறுத்த உடனே ஹமாஸ் போகிறான், வெளியில் துப்பாக்கியோட வந்துட்டாங்க. ஒளிஞ்சிருந்த ஆள் எல்லாம் துப்பாக்கியோட வந்து திருப்பி அவங்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, இவனுக்கு வந்து இஸ்ரேலுக்கு உறுத்த ஆரம்பிச்சிது. இன்னும் இவ்வளோ பேர் இருக்காங்களா, நம்ம மேக்ஸிமம் அழிச்சிட்டோம்ல நினச்சோம், ஆயிரக்கணக்கான பேர் வர்றான் புற்றுச்சல் மாதிரி துப்பாக்கியோட, இவங்களாம் எங்கே இருந்தாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி இருக்கும்போது ஹமாஸ் நேராக வந்தோடனே டியூட்டி சார்ஜ் எடுத்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த துக்முஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களாம் தேடுறான். தேடி ஒரு 10-15 பேரை பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது, நம்மளே பிடிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, எதுக்காக பிடிக்கிறாங்கன்னா, இவங்க தான் உளவு வேலை பார்த்துருக்கான் இஸ்ரேலுக்கு. யார்? துக்முஸ்
ஆனா palestine ஆதரவா இருக்கிற மாதிரியே இருந்துக்கிட்டு
இருந்துக்கிட்டு கடந்த காலத்தில் இருந்தவங்க இந்த 2 வருஷ போரில் முழுக்க முழுக்க ஹமாஸை காட்டி கொடுத்தது யாருன்னா அந்த துக்முஸ்.
துக்முஸ். ம்.
இவங்க ஏற்கனவே மொசாத்தோட உளவாளியாக அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு லோக்கலில் இவங்களை காட்டி கொடுத்துருக்கு, இங்கே ஒளிஞ்சிருக்காங்க அங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு காட்டி கொடுத்துட்டு அமைதியாக இருந்துக்கிறது வீட்டுக்குள்ளேயே.
ஆனா ஹமாஸ்க்கு நண்பர் மாதிரி நடிச்சிருக்கானுங்க.
அது முன்னாடி, அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே, 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க இவங்களை கேப்சர் பண்ணிட்டாங்க. யாரை? துக்முஸை கேப்சர் பண்ணி, யார்? இஸ்ரேல்காரங்க கேப்சர் பண்ணி என்ன பண்ணாங்க பாரு, ஹமாஸை துரத்தி விட்ருவோம், நீ தான் ஆட்சி இது யாருக்கு, துக்மஸ் தான் ஆட்சி பண்ண போகுது, நான் உனக்கு ஆயுதம் தரேன், காசு தரேன், எல்லாம் தரேன், நீ ஹமாஸை அழிச்சிரு உள்ளுக்குள்ளே இருந்து, எலெக்ஷனில் உன்னைய கொண்டு வந்துடுவோம், இல்லைன்னா அதிகாரத்தை உங்க கையில் கொடுத்துக்கிறோன்னு சொல்லி நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னோன்னே அதிகாரத்துக்கும் ஆட்சிக்கும் மயங்கி இவங்களே காட்டி கொடுத்துட்டாங்க.
ஓ ஓ,
நீ இடத்த மட்டும் சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ அட்டாக் பண்ண வேணாம், எந்த பில்டிங்கில் ஒளிஞ்சிருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு உனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லு, நாங்கள் அங்கேருந்து ராக்கெட் அடிச்சுக்கிறோம்னு சொல்லி பல ராக்கெட்டுகள் குறிவைத்து அடிக்கப்பட்டதுக்கு காரணம் துக்முஸ்தான்றது இந்த சண்டை காலங்களில் ஹமாஸ் கண்டுபிடிச்சிடறான்.
இவ்வளோ நாளாவா ஹமாஸ் கண்டுபிடிக்காம இருந்திருக்கு?
அதுதான் சண்டையிலே கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ
சண்டைக்கு சற்று முன்னர் தான், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் அவங்க போய் அவன்கிட்ட போய் அடைக்கலமாக இருக்கான் இஸ்ரேலில், புரியுதா? அது இப்போ தான் தெரிய வருதுன்னு ஒன்று உடனே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னோடனே துக்முஸில் என்ன பண்ணான்னா ஹமாஸ் சேர்ந்த ஒரு 23 பேரை சுட்டு கொன்றுவாங்க 13ஆம் தேதி. ரோட்டில் டியூட்டி பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, நைட்டோட நைட்டாக இவங்களை பிடிச்சி போய் ஒரு 10 பேரை கையை கட்டி சுட்டு விட்டாங்க. இனி வந்து துக்முஸ் ஃபேமிலியில் ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிச்சிடணுன்னு தான் இப்போதைக்கு ஹமாஸ் வந்து களத்தில் இறங்கி. உடனே இதை பயன்படுத்தி, இதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும்போது வெளிநாட்டிலேருந்து இந்த israel மக்களுக்கு வரக்கூடிய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஹமாஸ் கொள்ளையடிக்கிறான் கொள்ளையடிக்கிறான்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸை காமிக்கிறது.
ஆமாம்,
துக்முஸை வச்சு கொள்ளையடிக்க வச்சுட்டு இவெல்லாம் ஹமாஸ் கொள்ளையடிக்கிறான் பாரு அப்படின்னு, எல்லாம் ஒரு ஊருக்காரங்க தானே, துப்பாக்கி வச்சுட்டு இவன்லாம் வந்து இது ஹமாஸ்ன்னு சொல்லி ஹமாஸ் கொள்ளையடிக்குதுன்னு சொல்லி nethanyahu சொன்னான் ஐநால கூட, நாங்கள் ஏன் பொருளை விட மாட்டோம்னா உள்ளே போனால் அவங்க கொள்ளையடித்து ஹை ரேட்டுக்கு விற்கிறான் ஹமாஸ் அப்படின்னு ஒரு இதை வதந்தியை பரப்பி விட்றதுக்கு இவங்கள வச்சு தான் பரப்பி விட்டாங்க.
ஒரே மாதிரி தான் இருப்பாங்க பார்க்க.
அதில் தான் ஹமாஸ் கடுப்பாயிட்டான். ஏன்னா நாங்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு இதை கொடு, உணவை கொடு, அதை கொடு, மருந்தை கொடுன்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தா நாங்களே கொள்ளையடிக்கிறோம், நான் பரப்பி விட்றேன், இது யாரா அந்த கொள்ளையெல்லாம் அடிச்சான்னு பார்த்தா துக்முஸ். அப்போ ஒன்றுமே இவங்களை பண்ண முடியல, இப்போதே கை வைக்க வேணான்னு இப்போ போர் முடிஞ்சோடனே கை வச்சிட்டாங்க. இப்போ துப்பாக்கி சண்டை நடந்துகிட்டு இருக்காங்க இங்கே. இதை பேஸ் பண்ணி திருப்பியும் வந்து ஹமாஸை அழிக்கிறேன்னு சொல்லி உள்ளே இறங்குவாங்க. அமெரிக்கா இறங்க போகிறான் இப்போ. அதுக்கு தான் trump நேற்று வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்னா ஹமாஸை வந்து நாங்களே சுட்டு கொன்றுவோம், அமெரிக்காவை நேரடியாக இறங்கும். எப்படின்னா அவங்களுக்கு மொத்தத்தில் இது போர் நிறுத்தம்லாம் கிடையாது, இது ஒரு கண் துடைப்பு. உலகமே எதுக்குதுன்றனால பொதுமக்களை டச் பண்ணாமல் விட்டுரு, நாங்கள் இறங்கி உள்ளே இறங்கி அடிச்சு காலி பண்ணுறோம் தான்.
ஸோ அப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி உண்மை இல்லை. ஒரு வாரம் அந்த போர் நிறுத்தம்ங்கிறது.
போர் நிறுத்தம் இருக்குது, மக்கள் மேலே தாக்குதல் நடத்த மாட்டான், வாபஸ் வாங்கிட்டான். ஆனாலும் உள்குத்தா இவங்களை உள்ளே இருக்கவனை வச்சே உள்ளே இருக்கவனை கழுத்த இருக்கிறது. அந்த வேலையில் இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் இறங்கி இருக்கிறதாக அங்கே இருக்கக்கூடிய தகவல் தெரியுது. அதுக்கு பேஸ் வந்து துக்முஸ் ஃபேமிலி, இவங்களை பயன்படுத்தி இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க.
அங்கே வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, எவனும் அமைதியாக இருக்கக்கூடாது, பழைய பாலஸ்தீனமாக அது திரும்பிடக்கூடாது. அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்கள வச்சே பண்ணுவாங்க.
சரி, இந்த பேச்சுவார்த்தையின் போது ஒரு அரசை தேர்ந்தெடுக்கணும். அரபு நாடுகளை சேர்ந்த இராணுவம்லாம் அதை ஒரு எல்லை பாதுகாப்புன்னு யார் கரெக்டாக இருக்காங்களான்னு செக் பண்ணணும்லாம் சொல்லி ஒரு இராணுவத்தெல்லாம் அமைச்சாங்கல்ல. அதாவது உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்னு பொதுவாக ஒரு அரபு நாட்டை சேர்ந்த இராணுவத்தெல்லாம் அமைச்சாங்க. அதில் ஹமாஸ்
அமைச்சு தானே சண்டை நடக்குது, அமைச்சு தானே நடந்துக்கிட்டு இருக்குல்ல, ரெண்டு பேரும் மோதிட்டு இருக்காங்கல்ல.
இல்லை, அதுதான் கேட்குறேன். அது எப்படி அப்ப அதாவது ரெண்டு பேருமே மீறிடக்கூடாது, தப்பு செய்யக்கூடாதுன்னு கண்காணிக்கிறதால ஒரு டீம்.
இல்லை, அதுதான் நாங்கள் வந்து இஸ்ரேல்காரனோட மோதலையில் நாங்கள் எங்கள் ஊருக்குள்ளே இருக்க கல்பிரிட்ஸை கருவை இருக்கிறோம், உனக்கு என்ன அப்படிங்கும்போது இவனை தூண்டி விட்டதே israel தானே. அப்புறம் israel இறங்குவான்ல காப்பாற்றுறதுக்கு, அப்போ israel இறங்குனா அமெரிக்கா இறங்குவான். அது ஒரு தலைவலியை ஏற்படுத்திடும்.
அப்போ இது தொடர்ச்சியாக அந்த சண்டையை வச்சுட்டே இருக்கும் israel,
வச்சுட்டே இருக்கணும், நிம்மதி இல்லாமல் இருக்கணும். பாலஸ்தீன்காரன் வேறு அதை பற்றி யோசிக்கக்கூடாது. சரி, 3 வேளை சாப்பாடு கிடைக்குதே, உணவு கிடைக்குதேன்றதோட இனி இப்படியே பொழைச்சிக்குவோம், நீ சண்டை வேணாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை தான்.
அந்த நிலைக்கு போயிடும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஈரான் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்? இந்த ஈரான் மாதிரி நாடுகள் ஸ்மெல் பண்ணிருமா?
ஈரான்லாம் இனியெல்லாம் ஒன்றுமே நடவடிக்கை எடுக்காது. ஈரான் எங்கே போய் போர் நிறுத்ததுக்கு அப்புறம் ஈரான் என்ன, இவங்க வந்து இந்த அரபு கூட்டமைப்போடு இருந்துக்கிட்டு கண்காணிப்பு பணியில் அதில் இது பண்ணும்.
சரி, அப்போ மீண்டும் ஆனால் இது பாலஸ்தீன மக்களை அடுத்து பாதிக்கும், மக்களை அடுத்து திருப்பி பாதிக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், அங்கே சண்டை நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்பயாவது நிம்மதியாக வெளியே போக முடியாது, வர முடியாது, தொழில் பண்ண முடியாது. அப்போ ஹமாஸ் கெட்ட பேர் வரும், மக்கள் கடுப்பாயிரும் இல்லையோ, ஒரு நாள் கழிச்சு போகிற நிறுத்தி திருப்பி ஏன்டா சண்டை போடுறீங்க, ஹமாஸே வேண்டான்ற நிலைமைக்கு வருவாங்க இல்லை. அந்த மாதிரியான ஒரு நிலையை உருவாக்குவதற்கு அங்கே ரெடி.
அங்கே மக்கள் எப்படி பார்க்குறாங்க? துக்முக்ஸ் எப்படி பார்க்குறாங்க?
மக்கள் எதையுமே பார்க்கல
நான் வாழ்ந்தா போதும்டா, சாப்பிட்டா போதுண்டான்னு பார்க்குறான்.
இப்போ அப்படின்ற போதும். அதே நேரத்தில் பரம்பரை எதிரியான israel ஒழிஞ்சாலும் நல்லது அப்படின்னு ஒரு குரூப் இருப்பேன். எல்லா மக்களும் துப்பாக்கி தூக்கல இருக்கிறவன்.
எப்போவுமே எல்லா மக்களும் தூக்க மாட்டான். 95% தூக்க மாட்டான். 2% 3% தான் களத்தில் நிற்பான்.
ஆமாம்,
மக்கள் படிக்கணும், முன்னேறணும், தூங்கணும், நல்லா தூங்கணும், சாப்பிடணும் மட்டும் தான் நினைப்பான்.
இதுதான் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
இப்போ துக்மக்ஸை வந்து தொடக்க காலத்துலேருந்தே ஹமாஸ்க்கு எதிரியாக இருந்ததா இல்லை இந்த சண்டையில?
இல்லை இப்போ தான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிரெயின் வாஷ் பண்ணி காசை கொடுத்து அவங்க உள்ளே இழுத்துருக்காங்க.
அது என்ன அவங்க 2 விழுக்காடு இருக்குமா?
அவங்களுடைய தலைவர் சபாபையும் தேடிட்டு இருக்காங்க. 2 பேருமே தேடுறாங்க. அவன் தெற்கு gaza வுக்கு ஓடி போயிட்டான்றாங்க. ஓடி போய் அங்கேருந்து அப்படி தம்மு அடிச்சுக்கிட்டு அப்படி காரில் போயிட்டு வந்துக்கிட்டு துப்பாக்கியோட சுற்றிட்டு இருக்கான் அவன்.
israel பணம் விளையாடுது. இல்லை, இப்போ இந்த மாதிரியான விஷயத்துல இப்போ அவங்களும் முஸ்லீம் தானே, அகொண்ட ஜியோனிசம்ங்கிற அவங்களுடைய கான்செப்டை ஏத்துக்கிறானா துக்மஸ்லாம்?
ஏங்க அது வந்து கொள்கை ரீதியாக அவங்க இருக்கா? இப்போ தமிழ்நாடு இருக்குது, எவனுக்கு கொள்கை தெரியும்? திராவிட கொள்கை என்ன, தமிழர்கள்னா என்னன்னு தெரியும். இந்த தற்குறிங்க இருக்குது, விஜய் ஆதரிச்சு போலையா, அவனுக்குலாம் என்ன தெரியும் அரசியல்?
இல்லை
அரசியலும் தெரியாது, எதுவும் மண்ணாங்கட்டியும் தெரியாது. அவன் வந்து விஜய் நடிக்கிறாரு, அவரை கட்டி பிடிச்சா போதும், அவன் பொம்பளைங்க போகிறாளுங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன கொள்கையை தெரியும், என்ன கத்திரிக்காய் தெரியும்? காசு கொடுத்தா போகத்தான் செய்வாங்க.
அவன் புள்ள செத்து போச்சு, அவனே விஜய் நல்லா இருக்காருல்லன்றான்.
அந்த மாதிரி தான் உலகம்.
இந்த மாதிரி தற்குறிகள் உலகம் பூரா தானே இருப்பான். காசு கொடுக்குறாங்கன்றப்ப ஜியோனிசமாக இருந்தானா மண்ணாங்கட்டியாக இருந்தானா, இஸ்ரேல்காரன் காசு கொடுக்குறான், இவன் எக்கேடு கெட்டு போனால் என்னென்ன? கொள்கை உள்ளவனுக்கு தாங்க எதிரி இதெல்லாமே, சண்டை ஆயுதம் எல்லாமே. கொள்கை இல்லாத நாய்ங்களுக்கு என்ன இருக்குது? காசை கொடுத்தா வாங்கி தின்னுட்டு அது பாட்டுக்கு இருக்கும்.
இல்ல துக்மஸ்ங்கிறது ஹமாஸ் மாதிரி ஒரு முஸ்லீம் கான்செப்ட் ஃபண்டமெண்டலிசம்.
காட்டி கொடுத்துட்டு கான்செப்ட் வச்ச இயக்கம் தாங்க அது.
அதான் கேட்குறேன்.
விலை போயிட்டான், விலை போயிடுவாங்க. அவன் தலைவன் விலை போயிட்டான்னா
இல்ல அவன் முஸ்லீமை குறி வச்சுதான் nethanyahu பண்றான். அமெரிக்கா முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கு. இந்த அரசியல்
அதுக்கு முன்னாடி நம்மளை இவன் அடிக்கிறான்ல, இவனை காலி. ஏங்க தமிழ்நாட்டு அரசியல் எடுத்து பாருங்க. பாஜகக்காரன் தமிழ்நாட்டை அழிக்கணும்னு நினைக்கிறான், சுரண்டணும்னு நினைக்கிறான், கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறான், ஆட்டையை போடணும்னு நினைக்கிறான். அப்படி இருந்து அதிமுக போய் கூட்டணி சேரலையா? ஏன்னா கொள்கை ரீதியான கூட்டணியாக வச்சுருக்காங்க. நம்ம வாழணும், நம்ம ஆட்சிக்கு வரணும், நம்மளை ஜெயிலில் பிடிச்சி போட்டுறக்கூடாதுன்னு எடப்பாடி எடுக்கிற முடிவு தான். அதிமுக உள்ள கடைசி நிலை தொண்டை அதை எடுக்க மாட்டான். அவனுக்கு எதிரி திமுக, அவனுக்கு எதிரி பிஜேபி. ஆனால் எடப்பாடியார் கொண்டு போய் அடகு வச்சுட்டா என்ன பண்ணுவான்? அவனும் சேர்ந்து தானே போயிடுவான். கொஞ்சம் பேர் திருந்தி மாறுவான், பல பேர் அங்கே தானே.
கட்சி கூட்டணி வச்சா ஓட்டு போட்டுருவான்.
அப்படித்தான். அதே மாதிரி தான் israel காசு கொடுக்குறான். ஏ காசு கொடுக்குறான், நமக்கு முதல் எதிரி வந்து ஹமாஸ் தான் பாரு, நம்ம ஃபேமிலியில் 10 பேரை கொண்டுட்டான், 100 பேரை கொண்டுட்டான், இவங்கனால தான் இந்த போர் மக்கள் நிம்மதி இல்லாமல் போகிறான். இவன் 150 பேரை கடத்திட்டு வந்ததுனால 1,00,000 பேர் செத்து போயிட்டான். இவனை அழிக்கணும், முதல்ல ஒரு அமைதியான அரசாங்கத்தை உண்டாக்கணும் இப்படின்னு பேசுனா மக்கள் என்ன பண்ணுவான்? ஆமாயா, எல்லாம் ஆஸ்பத்திரியெல்லாம் நொறுக்கிட்டாங்க, வீடு கடை கடை எப்படி வாழ்ந்தோம் நம்ம, இன்னைக்கு தெருவில் படுத்திருக்கோம், சண்டையே வேணாயா, இவங்க தான் அமைதியாக போகிறாங்க, இவங்க பேச்சு கரெக்ட் பண்ணுறேன்றாங்கய்யா அப்படின்னு ஓட்டு போட்டு. இதுதான் கான்செப்ட். இதை இப்போ உருவாக்குறதுக்கு தான் israel அமெரிக்காலாம் பணம் கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணுறாங்க.
இப்போ அது மீண்டும் ஜியோ பாலிடிக்ஸ்ல முக்கியமான பாலிடிக்ஸாக மாறப்போகுது பாலஸ்தீனோட இந்த இஷ்யூ.
முக்கியமாக மாறாது, எப்போவுமே அது முக்கியமான பாலிடிக்ஸாக தான் இருக்கும். என்ன இப்போ சண்டை நின்றுருக்கு, மக்கள் வந்து சண்டை நின்றுட்டு போயிருக்காங்க.
ஆனால் போர் நின்னதா அறிவிச்சாலும் உள்ளுக்குள்ள சண்டை நடந்துட்டு தான் இருக்கு.
போர் வந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குங்க, ஹமாஸுக்கும் அது நின்றுச்சு,
அது நின்றுருக்கு. ஹமாஸுக்கும் துக்மஸுக்கும் தொடங்கியிருக்கு.
தொடங்கியிருக்கு. அது போர் கிடையாது.
துக்மஸ் பின்னாடி
இவங்க சின்ன சொல்றாங்க தான், ஒரு 1000 2000 பேர் தான் இருப்பான் துக்மூஸில்.
சரி, இப்போ palestine தனிநாடுங்கிற கோரிக்கை அடுத்த கட்டம் ஐநா சபைக்கு போயிருமா?
அது ஐநா சபையில் தானே இருக்குது. அதெல்லாம் பாஸ் பண்ண விட மாட்டாங்க. அமெரிக்கா
இல்லை, அது பொது சபைக்கு போயிருச்சு, பாதுகாப்பு சபைக்கு போல.
எதுக்கு போனாலும் விட மாட்டான், வீட்டு அதிகாரத்தை வச்சு காலி பண்ணிடுவாங்க.
ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு இருந்தாலும் அந்த வீட்டை ஒன்று போதும். ஸோ இப்போ இப்போதைக்கு நாடுகளுக்கு இடையான போர் நின்றுருக்கு. ஆனால் உள்ள குழுக்களுக்கு இடையான போரை மறைமுகமாக தூண்டி விட்டு israel வந்து வேடிக்கை பார்க்குது. ஓகே. ஆனால் மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க.
திரும்பிக்கிட்டு இருக்காங்க.
பார்ப்போம், சர்வதேச அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன திருப்பங்கள் வந்துகிட்டு இருக்குன்னு தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் போர் நின்றுருக்கு, இருந்தாலும் புது புது பிரச்சனைகள் பாலஸ்தீனத்தில் உருவாகிட்டே இருக்குது. இது எப்படி அந்த மக்கள் எதிர்கொள்ள போகிறாங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். நன்றி.
நன்றி, வணக்கம்.